அதிகமாக பெண்களை தாக்கும் மார்பக புற்றுநோய்க்கு முடிவு வந்துருச்சு. ஆராய்ச்சிகளை சொன்ன தகவல். பெண்களே நோட் பண்ணிக்கோங்க. தாயாகும் பெண்கள் தங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக ரெண்டு ஆண்டுகள் கொடுத்தால் மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உலக அளவில் பல மருத்துவ ஆய்வுகள் இதை உறுதிப்படுத்தியுள்ளன. குழந்தையின் வளர்ச்சிக்கே தாயின் உடல் நலத்துக்கும் இது ஒரு அருமையான பாதுகாப்பாக இருக்கிறது. மருத்துவர்களின் கூற்றுப்படி தாய்ப்பால் கொடுக்கும் காலத்தில் பெண்களின் ஹார்மோன்களில் ஏற்படும் இயற்கையான மாற்றங்கள் மார்பக செல்களின் வழிவந்த மாற்றங்களை கட்டுப்படுத்துகின்றன. குறிப்பாக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு குறைவதால் புற்றுநோய் வளர்ச்சி தடுக்கப்படும். இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அடிப்படை சூழ்நிலையை தடுக்கிறது. தாய்ப்பால் கொடுப்பது மார்பகங்களின் செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட வேண்டிய தேவையில்லாமல் செய்கிறதாலேயே புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு குறைகிறது. தொடர்ந்து செல்கள் மீண்டும் உருவாகும் போது பிழைகள் ஏற்படும் சாத்தியம் அதிகம். இதை தவிர்க்கும் ஒரு பாதுகாப்பு தாய்ப்பால் கொடுப்பது. ஒரு பெண் தாயாகிய பிறகு ஆறு மாதங்கள் தனித்து தாய்ப்பால் மட்டும் கொடுக்க வேண்டும். அதன் பின் கூடுதல் உணவுகளுடன் தொடர்ச்சியாக தாய்ப்பாலும் கொடுக்கப்பட வேண்டும். இது குழந்தையின் வளர்ச்சியை காப்பதோடு தாய்க்கும் உளவியல் நலனை வழங்குகிறது. மேலும் மன அழுத்தத்தை குறைக்கும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் இயற்கையாகவே அவர்கள் உடல் எடையை குறைத்துக் கொள்ள வாய்ப்பு அதிகம். மேல் வயிறு பகுதியில் கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. உடல் அழகையும் நலத்தையும் இரண்டையும் பாதுகாக்கும் விதமாக செயல்படுகிறது. மருத்துவ ஆராய்ச்சிகள் தெரிவிப்பதாவது, தாய்ப்பால் கொடுக்கும் தாய்களுக்கு மார்பக புற்றுநோய் மட்டுமல்ல, கருப்பை புற்றுநோய் மற்றும் முடக்கவே முடியாத சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பும் குறைவாக இருப்பதாக பல கண்டறிவுகள் கூறுகின்றன. இது தாய்மையின் உன்னதத்தை மேலும் வலியுறுத்துகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்னு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். இதில் பெரும்பான்மையானோர் தாய்ப்பால் குறைவாகவே கொடுத்திருப்பது கணக்கெடுப்புகளில் தெரிய வந்துள்ளது. ஊரக பகுதிகளில் கூட விழிப்புணர்வு மிக குறைவாக உள்ளது என்பது கவலைக்கிடம். தாய்ப்பால் கொடுப்பது ஒரு இயற்கையான செயலாக இருப்பினும் அதில் உள்ள மருத்துவ நன்மைகள் அளவற்றவையாகும். குழந்தையின் உடல் வளர்ச்சி மட்டுமல்ல, தாயின் உடல் நலத்துக்கும் இது மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறது. குறிப்பாக புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பாக தாய்ப்பால் அமையக்கூடும் என்பதை உணர்வது அவசியம். இதை ஒரு புனிதமான கடமை என்று மட்டுமல்லாது ஒரு தெய்வீக பரிசாகவும் உயிர்காக்கும் அருமருந்தாகவும் தாய்மார்கள் உணர வேண்டும். இதன் மூலம் தாயும் குழந்தையும் உடல் நலமாகவும் மகிழ்வுடனும் வாழ முடியும்.